என் பெயர் இலக்கியா. நான் அப்போது 16 வயது சிறுமி. என் கணவரின் வயது 30. அவர் எனக்கு ஒரு நைட்டியை கொடுத்து இதை போட்டுக்கொண்டு விரைவாக படுக்கைக்கு வா என்றார். திருமண இரவை பற்றி என்ன நடக்கும் என்று உனக்கு சொல்கிறேன் என்றார். அவர் சொன்ன வார்த்தைகளை கேட்டு நான் பயத்தால் நடுங்கினேன். நான் இந்த நைட்டியை போட முடியாது, எனக்கு மிகவும் வெட்கமாக இருக்கிறது. இப்போது இதையெல்லாம் நான் செய்ய தயாராக இல்லை, எனக்கு பயமாக இருக்கிறது என்றேன். அவர் சிரித்து கொண்டே சொன்னார், ஏன் பயப்படுகிறாய்? திருமணத்திற்கு பிறகு இவை அனைத்தும் நடக்காமல் என்ன செய்யும் என்றார். தயவு செய்து நான் இதை செய்ய முடியாது, எந்த விலை கொடுத்தும் நான் இந்த நைட்டியை போட மாட்டேன் என்றேன். சரி, நானே உனக்கு போடுகிறேன், நான் உன் கணவன், என்னிடம் ஏன் வெட்கப்படுகிறாய் என்று சொல்லி அவர் என் அருகே வந்தார். நான் கனமான சிவப்பு புடவையும் தலையில் துப்பட்டாவையும் அணிந்திருந்தேன். கண்களில் கண்ணீர் ஆறாக ஓடிக்கொண்டிருந்தது. ஒவ்வொரு மணமகளின் விதியிலும் இருக்கும் மகிழ்ச்சி என் கண்களில் இல்லை. நான் மௌனமாக அமர்ந்திருந்தேன். மெதுவாக மூச்சுவிடும் ஒலி மட்டும் கேட்டது. முகத்தில் முக்காடு, கைகளில் மெகந்தி. இந்த தருணம் ஒவ்வொரு பெண்ணுக்கும் மிகவும் சிறப்பானது. ஆனால் எனக்கு ஏன் ஒரு கெட்ட விதியாக தோன்றியது? மாதவன் இந்த பெயர் எனது குழந்தை பருவத்திலிருந்து கேட்டு வந்தது. அவரது முகத்தை நான் எப்போதும் பார்த்து கொண்டே இருந்தேன். ஒரு சுயேட்சையான மனிதர், கோபம் விரைவாக வரும் குணம் கொண்டவர். அவரது முடிவுகள் கல்லில் எழுதிய வரிகளைப் போல உறுதியானவை. மாதவனுக்கு கோபம் விரைவில் வரும். அவர் யாருடைய பேச்சையும் கேட்க மாட்டார் என்று நான் எப்போதும் கேட்டு வந்தேன். அவரால் முடிந்தால் உலகத்தையே தன் கோபத்தின் நெருப்பில் சுட்டெரிப்பார். இப்போது அந்த மனிதர் என் கணவராக இருக்கப் போகிறார். என் மனம் ஓடிவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டது. ஆனால் ஓடினால் எங்கு செல்வது? என் விதி ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது. இன்றிரவு என் மீது முத்திரை குத்தப்பட உள்ளது. மாளிகை வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பெரியவர்கள், குழந்தைகள் அனைவரும் மகிழ்ச்சியில் இருந்தனர். மாதவன் ஒரு நாற்காலியில் அமர்ந்திருந்தார். ஓர் ராஜாவை போல் தோற்றமளித்தார். அவரது கண்களில் வெற்றியின் கர்வம், உதடுகளில் புன்னகை. அவரது மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அவரது நண்பர்கள் கேலி செய்தபோது அவர் சிரித்தார். அந்த சிறிய உயிருக்காக நான் 16 வருடங்கள் காத்திருந்தேன். இப்போது அவள் என்னுடையவள் என்றார். மாதவனின் கண்களில் என்னை பெற்ற மகிழ்ச்சி தெரிந்தது. ஒரு புதையல் கிடைத்தவரின் மகிழ்ச்சி. அவர் என்னை பல வருடங்களாக பார்த்து கொண்டே இருந்தார். நான் எப்போதும் குறும்புத்தனமாக இருப்பேன். அவர் என்னை தன் இதயத்தில் வைத்திருந்தார். நான் அவரை விட மிகவும் சிறியவள் என்பது அவருக்கு தெரியும். ஆனால் அவர் என்னை அடைய விரும்பினார். காலப்போக்கில் நான் அனைத்தையும் கற்றுக்கொள்வேன் என்று நம்பினார். அவர் தன் விருப்பப்படி திருமணம் செய்து கொண்டார். ஆனால் நான் என் விதியை நினைத்து நொந்து கொண்டிருந்தேன். பண்டிதர் வந்துவிட்டார். மண்டபம் அலங்கரிக்கப்பட்டது. மண்டபத்தை சுற்றி அனைவரும் அமைதியாக அமர்ந்து மந்திரங்களை கேட்டனர். பண்டிதர் ஒவ்வொரு மந்திரத்தையும் ஓதும்போது என் இதய துடிப்பு வேகமாகியது. நான் மாதவனை மணக்க விரும்பவில்லை. ஆனால் பண்டிதர் மந்திரங்களால் திருமணத்தை நிறைவேற்றினேன். அவர் என்னை 7 வாக்குறுதிகளை செய்ய வைத்தார். ஆனால் எனக்கு எங்கே உணர்வு இருந்தது? என் கண்ணீர் என் உதடுகளை நனைத்தன. என் உதடுகள் நடுங்கின. இதயத்தை யாரோ பிடித்து அழுத்துவது போல் இருந்தது. நான் தலையை உயர்த்தி பார்த்தேன். சுற்றிலும் உள்ளவர்களின் முகங்களில் ஒரே மாதிரியான பாவம். முடிவு எடுக்கப்பட்டு விட்டது. இப்போது எங்கள் 7 சுற்றுகள் மட்டுமே மீதம் இருந்தன. என் அம்மா எதிரே அமர்ந்திருந்தார். கண்களில் கண்ணீர். என் மகளே, என் முட்டாள்தனத்தை மன்னித்துவிடு என்று சொல்வது போல இருந்தது. நான் தந்தை இல்லாத குழந்தை. அதனால் எதுவும் பேச முடியவில்லை. அழுகையால் எனக்கு விக்கல் எடுத்தது. நான் உடைந்து அழுதேன். என் மனம் கத்த விரும்பியது. இந்த மண்டபத்திலிருந்து ஓடிவிட வேண்டும் என்று துடித்தது. ஆனால் என் மனம் என்னுடன் இல்லை. எங்கள் திருமண சுற்றுக்கள் தொடங்கின. நான் முக்காட்டின் பின்னால் என் உதடுகளை கடித்து கொண்டேன். கண்ணீர் என் கன்னங்களில் வழிந்து உதடுகளை நனைத்தது. இதயத்தை பிடித்து அழுவது போல இருந்தது. இறுதியாக நடுங்கியவாறே அனைத்து சுற்றுகளையும் முடித்தேன். என் திருமணம் நிறைவேறியது. திருமணத்திற்கு பிறகு என்னை வீட்டிற்கு அனுப்பவில்லை. என்னை என் அறைக்கு அனுப்பினார்கள். அறையும் அன்று அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. நான் அறைக்குள் நுழைந்தேன். யாரோ என் தலையிலிருந்து ஒரு சுமையை இறக்கியது போன்ற ஒரு நிம்மதி இருந்தது. ஆனால் என் இதயம் இன்னும் கட்டுக்கடங்காமல் அடித்து கொண்டிருந்தது. காரணம், மாதவன் இன்னும் வரவில்லை. வெளியே வாசலில் மாதவன் ஒரு கட்டிலில் அரசனை போல அமர்ந்திருந்தான். அவன் கண்களில் வெற்றியின் ஒளி மின்னியது. முகத்தில் ஒரு விசித்திரமான நிம்மதி. 30 வயது மனிதன் இந்த மாளிகையின் இளவரசனாக வாழ்ந்தான். இன்று தன் விருப்பம் போல் ஒரு மணப்பெண்ணை அடைந்திருந்தான். அவன் பெயரை கேட்டு மக்கள் நடுங்கும் ஒரு மனிதன். அவன் கண்களில் யாரும் தைரியமாக பார்க்க முடியாது. கோபம் விரைவாக வரும் இயல்புடையவன். அவன் தாய் கூட அவனை கண்டு பயப்படுவாள் என்பது அனைவருக்கும் தெரியும். அவன் முடிவுகள் எப்போதும் இரும்பு போன்றவை. அவன் மனதில் வந்ததை முடிக்காமல் விடமாட்டான். அவன் மனதில் ஒரே ஒரு எண்ணம், என்னை அவனுடையவளாக்க வேண்டும் என்று. எல்லா சக்தியும் உள்ளவன் எதுவும் செய்யலாம். ஆனால் நான் ஒரு தந்தை இல்லாத பெண். எப்படி என் விருப்பத்தை வெளிப்படுத்துவேன்? பண்டிதர் சத்தியம் செய்ய வைக்கும் போது அவன் சத்தமாக சொன்னான், நான் ஒவ்வொரு வாக்குறுதியையும் ஏற்கிறேன். நான் இவளை கவனித்துக் கொள்வேன். அவன் குரலை கேட்டு நான் ஒரு கணம் நடுங்கினேன். எனக்கு அவனை பிடிக்காது என்பது அவனுக்கு தெரியும். ஆனாலும் அவன் என்னை விரும்பினான். திருமணம் முடிந்துவிட்டது. என் இதயத்தில் ஒரு பெயரிட முடியாத பயம், கண்களில் கண்ணீர், உடல் ஒரு சுமையால் அழுத்தப்பட்டது போல். திருமணம் முடிந்துவிட்டது. என் கண்ணீரை துடைக்கும் முன் கதவு திறந்தது.
என் அம்மா அறைக்குள் நுழைந்தாள். என் மகளே, நான் மிகவும் முட்டாள்தனமாக இருந்தேன். நான் இதை செய்திருக்க கூடாது. ஆனால் நான் செய்யாவிட்டால் அவன் உன் வாழ்க்கையை அழித்திருப்பான். நான் முட்டாள், என்னை மன்னித்துவிடு. என் குழந்தைக்கு இன்னும் முழு வயது ஆகவில்லை. நான் ஒரு விதவை, என்னால் என்ன செய்ய முடியும்? இந்த கிராமம் முழுவதும் அவர்கள் கையில் உள்ளது. நம் உறவினர்கள் கூட அவர்களுக்கு எதிராக நிற்க முடியாது. உன்னை அவமானப்படுத்துவதை நான் பார்க்க முடியாது. மாதவனை தவிர வேறு யாரும் உன்னை மணமுடிக்க மாட்டார்கள். இந்த கிராமம் முழுவதும் உன் மீது அவனுக்குள்ள காதலை பற்றி அறியும். நான் அம்மாவின் கழுத்தில் கட்டி பிடித்து அழுதேன். என் துயரத்தை மறக்க விரும்பினேன். என் அம்மா முட்டாள்தனமாக இருந்தார் என்பது எனக்கு தெரியும். அதனால் அவர் இந்த உறவை ஏற்றுக்கொண்டார். இப்போது மாதவனின் அம்மா அறைக்குள் நுழைந்தார். அவர் கைகளில் தங்க காப்புகள் இருந்தது. அவர் நான் அழுது கொண்டிருக்கும் போது என்னை பார்த்து கேட்டார், ஏன் இவ்வளவு அழுகிறாய்? உன் திருமணம் கட்டாயப்படுத்தப்பட்டது போல தெரிகிறது, எழுந்திரு என்றார். அன்பாக என்னை தொட்டார். என் முக்காட்டை எடுத்தார். என் மகனின் தேர்வுக்கு கண் படக்கூடாது. நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். மாதவனின் அம்மா அன்பை காட்ட வந்திருந்தார். ஆனால் அவரது வார்த்தைகள் என் இதயத்தில் குத்தின. பிறகு என் அம்மா கூறினார், என் குழந்தை இன்னும் சிறியவள். திருமணத்தின் அர்த்தம் அவளுக்கு புரியவில்லை. மாதவனிடம் சொல்லுங்கள், அவளிடம் கட்டாயப்படுத்த வேண்டாம். அவள் வயது சிறியது, இதை தாங்க முடியாது என்று. அப்போது மாதவனின் அம்மா, திருமணம் முடிந்துவிட்டதே, இனி திருமணத்தின் அர்த்தத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என் மகன் ஒரு காட்டுமிராண்டி அல்ல. அவன் அவளை கட்டாயப்படுத்த மாட்டான். இந்த பெண் என் மகனின் தேர்வு. அவன் விருப்பப்படி செய்யலாம். அது அவனுடைய விருப்பம். இதில் நீங்கள் தலையிட வேண்டியதில்லை. மகளே, இனி உன் கணவனை மகிழ்விப்பது உன் பொறுப்பு என்றார். சிறு வயது என்பதை காரணம் காட்ட முடியாது. பெண்கள் 14 வயதிலேயே முதிர்ச்சி அடைந்து விடுவார்கள். நீ இப்போது 16 வயது. கணவனை எப்படி மகிழ்விப்பது என்பது உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். உன் திருமணம் ஆகிவிட்டது. விடைபெற 2 வருடங்கள் இருக்கின்றன. உன் அம்மாவிடம் கற்றுக்கொண்டு வா, கணவனை எப்படி மகிழ்விப்பது என்று என கூறினார். மாதவனின் அம்மாவின் வார்த்தைகள் என் இதயத்தில் அம்புகளாக பாய்ந்தன. நான் எதுவும் பதிலளிக்க முடியவில்லை. அவர்கள் 30 வயது மகனுக்கு என்னை மணமுடித்துவிட்டு இப்போது கணவனை எப்படி மகிழ்விப்பது என்று புத்திமதி கூறுகிறார்கள். நான் இளமையாகவும் அழகாகவும் இருந்தேன். அவர்களின் அடுத்த வார்த்தைகளை கேட்டு நான் மரத்து போனேன். என் மகன் உன்னை பார்க்க விரும்புகிறான், கவனமாக கேள். என் மகனுக்கு எப்போதும் புகார் செய்ய காரணம் கொடுக்காதே. இல்லையென்றால் அவன் எப்படி இருப்பான் என்பது உனக்கு தெரியும். அவர்களின் கடுமையான வார்த்தைகள் என் இதயத்தை வலிக்க செய்தன.
மாதவன் என்னை பார்க்க வரப்போகிறான். பயத்தால் என் இதய துடிப்பு வேகமாகியது. என் அம்மா மௌனமாக அறையை விட்டு வெளியேறினார். என் அத்தையும் வெளியே சென்றார். நான் படுக்கையின் முனையில் சாய்ந்து விரல்களை கடித்து கொண்டு அமர்ந்திருந்தேன். கதவு திறந்தது. மாதவன் உள்ளே நுழைந்தான். அவன் வரும்போது என் கைகால்கள் நடுங்கின. அவன் அன்பாக என்னை அழைத்தான். என் அருகில் அமர்ந்தான். உன்னை இப்போதே என் வீட்டுக்கு அழைத்துச் செல்ல மனம் ஓடுகிறது. ஆனால் நான் 16 வருடங்கள் காத்திருக்கிறேன். இன்னும் 2 வருடங்களில் என்ன ஆகிவிடும் என்றான். நான் மௌனமாக அவன் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தேன். அவன் பையிலிருந்து ஒரு பரிசு எடுத்து என் கையில் கொடுத்தான். இது பயன்படுத்தப்படுவதற்கானது என்று சொல்லி அவன் என் பக்கத்தில் அமர்ந்தான். என் மூச்சு தடைபட்டது. நான் நடுங்கினேன். பிறகு அவனது செயல் என்னை மரத்து போக வைத்தது. நான் நடுங்கினேன். அவன் கூறினான், ஏன் இவ்வளவு பயப்படுகிறாய்? நாம் இப்போது தம்பதிகள். உன் மீது எனக்கு முழு உரிமை உள்ளது. பயப்பட வேண்டாம். இந்த திருமணம் எனக்கு எவ்வளவு முக்கியம் தெரியுமா? 16 வருடங்கள் உனக்காக காத்திருந்தேன். உன்னை பெறவே. எல்லோரும் என்னை திருமணம் செய்து கொள்ள சொன்னார்கள். ஆனால் நான் உன்னை காதலித்தேன். உன்னுடன் வாழ விரும்பினேன். நீ மிகவும் சிறியவளாக இருந்தாய். நான் எல்லோரிடமும் சொன்னேன், அவள் கொஞ்சம் வளரட்டும் என்று. இப்போது நீ என் பெயரால் அழைக்கப்படுபவள் என்று அவன் சொன்னபோது என் கண்களில் கண்ணீர் துளித்தது. ஆனால் நான் எதுவும் பேசவில்லை. அதிர்ச்சியுடன் அவன் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தேன். மாதவனின் வார்த்தைகள் எனக்கு ஆறுதல் அளிக்கவில்லை, மாறாக ஒரு புதிய வலியை தந்தன. அவன் இன்னும் நெருக்கமாக வந்தான். எப்போதும் நினைவில் வைத்துக்கொள், நீ எனக்கு மிகவும் முக்கியமானவள். விரைவில் உன்னை என் வீட்டின் ராணியாக ஆக்குவேன். இந்த 2 வருடங்கள் எனக்கு ஒரு சித்திரவதை போன்றவை. ஆனால் நீ படிப்படியாக எல்லாவற்றையும் புரிந்து கொள்வாய் என்றான். இதை கேட்டு என் மனம் கத்த விரும்பியது. நான் இதற்கு தயாராக இல்லை. இந்த திருமணம் என் விருப்பத்திற்கு எதிரானது. ஆனால் அவன் முன் நான் வெடிக்கவில்லை. அவன் கண்களில் விழிக்க கூட தைரியமில்லை. நான் மௌனமாகிவிட்டேன். மாதவன் ஒரு கணம் என் மௌனத்தை பார்த்தான். பிறகு திடீரென முன்னேறினான். நான் தள்ளிவிட முயன்றேன். ஆனால் அவன் பிடி இரும்பு போன்றது. அவன் மீண்டும் என் நெற்றியில் ஆழமாக முத்தமிட்டான். என் மூச்சு தடைபட்டது. இதய துடிப்பு காதில் ஒலித்தது. அதிர்ச்சியால் என் கண்கள் விரிந்தன. உடல் கல்லாய் உறைந்தது. மாதவன் சிரித்துக்கொண்டு பின்வாங்கினான். இப்போதைக்கு இதுவே போதும் என்று குறும்புத்தனமாகச் சொல்லி கதவை நோக்கி நடந்தான். விரைவில் மீண்டும் சந்திப்போம் ராணி, பரிவுடன் இரு என்றார். நான் அப்படியே உறைந்து உட்கார்ந்திருந்தேன். கையில் அவன் கொடுத்த பரிசு பெட்டி இருந்தது. ஆனால் அவன் உதடுகளின் தடம் என் இதயத்தில் எண்ணற்ற கேள்விகளை எழுப்பியது. எப்படி தப்பிப்பேன்? அவனுக்கு ஏன் புரியவில்லை? நான் இதற்கு தயாராக இல்லை. இப்போது நான் என் தாய் வீட்டில் 2 வருடத்திற்கான விருந்தாளி.
2 வருடங்களுக்கு பிறகு விடைபெற வேண்டும். இந்த எண்ணம் என் இதயத்தை அடைத்தது. இந்த திருமணம் என் விருப்பத்திற்கு எதிரானது. அந்த அந்நியனுடன் எப்படி வாழ்வேன்? இதை நினைத்தால் கைகால்கள் குளிர்ந்து விட்டன. மாதவன் அனைவரிடமும் மணப்பெண்ணை பார்க்க விரும்பினால் அறைக்குள் வந்து பாருங்கள் என்று சொல்லியிருந்ததால் நான் அறையிலேயே இருந்தேன். அனைத்து விருந்தினர்களும் வந்து போய்விட்டனர். இரவின் நிழல்கள் கனத்திருந்தன. அறையில் நிசப்தம். நான் படுக்கையில் மௌனமாக உட்கார்ந்திருந்தேன். ஆடைகளை மாற்றியிருந்தேன். மனம் சேற்றில் மூழ்கியது. திடீரென மாதவன் கொடுத்த பரிசு நினைவுக்கு வந்தது. பெட்டியை மெதுவாக திறந்தேன். உள்ளே ஒரு மொபைல் இருந்தது. மாதவனின் எண், பல செய்திகள், தவறிய அழைப்புகள். இவற்றை பார்த்து நான் நடுங்கினேன். இனி அவனுடன் தொலைபேசியிலும் பேச வேண்டுமா? இதற்கிடையில் மாதவன் என் அழைப்புக்காக காத்திருந்தான். ஆனால் நான் தைரியம் இல்லாமல் இருந்தேன். மொபைல் கொடுத்தும் ஒரு அழைப்பும் வரவில்லை என்று மாதவன் கோபம் கொண்டான். கைவசம் இருந்தும் அழைக்கவில்லையா? அவன் ஒரு செய்தியை அனுப்பினான். அவன் இதயத்தின் அனைத்து உணர்வுகளும் அதில் இருந்தன. ஆனால் எனக்கு அதை புறக்கணிக்க கூட துணிவில்லை. மாதவனின் கோபம் கொழுந்து விட்டு எரிந்தது. என் எந்த வார்த்தைக்கும் பதிலளிக்க துணிவில்லையா? கோபத்தில் அவன் என் அம்மாவுக்கு தொலைபேசி செய்தான். என்ன பேசினானோ தெரியவில்லை. அம்மா விரைந்து என் அறைக்கு வந்தார். ஏன் மாதவனிடம் பேசவில்லை? அவன் கோபம் கொண்டு விட்டான். அவரிடம் ஏன் பேசவில்லை? இப்போது அவர் மிகவும் கோபமாக இருக்கிறார். இன்றே உன்னை வீட்டுக்கு அழைத்துச் செல்ல விரும்புகிறார் என்றார். அம்மாவின் வார்த்தைகளை கேட்டு நான் நடுங்கினேன். அம்மா, நீங்கள் ஏன் அவரை மறுக்கவில்லை? நான் இன்னும் திருமண இரவுக்கு தயாராக இல்லை. அவர் விருப்பப்படி எல்லாம் நடக்காது. நீங்கள் ஏன் எதுவும் சொல்லவில்லை? என் அம்மா முட்டாள்தனமாக இருந்தார். அவர் ஒரு உதவிக்கு கடன் பட்டிருந்தார். இது 18 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்தது. என் தாத்தா மற்றும் அப்பா மாதவனின் வயலில் வேலை செய்தார்கள். மாதவன் ஒரு பணக்கார ஜமீன்தார். மாதவனின் அப்பா என் தாத்தாவை மிகவும் மதித்தார். வயல்களில் பாதியை என் தாத்தா மற்றும் அப்பா நிர்வகித்தனர். அப்போது மாதவன் 12 வயதுடையவன். என் அம்மா அப்பாவின் திருமணத்திற்கு 2 வருடங்களுக்கு பிறகு நான் பிறந்தேன். மாதவன் 14 வயதாக இருந்தபோது நான் ஒரு அழகான குழந்தையாக இருந்தேன். மாதவன் என்னை தன் மடியில் வைத்து ஊட்டினான். கிராமத்தில் அனைவரும் என்னை வளர்த்தனர். நான் ஒரு ஆங்கில பொம்மை போல இருந்தேன். ஒரு நாள் என் தாத்தா இறந்தார். எல்லோரும் எங்கள் வீட்டிற்கு வந்தனர். அவரது 13வது நாளில் மாதவனின் குடும்பம் பெரும் செலவு செய்தது. அன்றே என் திருமணமும் நிச்சயமானது. நான் வெறும் 2 வயது குழந்தை. மாதவன் என்னை நாள் முழுவதும் கவனித்துக் கொண்டிருந்தான். என் அம்மா இதை விரும்பவில்லை. ஆனால் என் அப்பா மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். என் ஒரே மகள் அந்த மாளிகையின் ராணியாக போகிறாள் என்று. என் அம்மா அப்பாவுடன் சண்டையிட்டார். நான் என் மகளுக்கு இன்னும் படிப்பு கற்றுக் கொடுப்பேன், 18 வயது ஆகும் வரை காத்திருப்போம் என்றார்.
ஆனால் என் அப்பா உறுதியாக இருந்தார். மாதவன் மற்றும் அவரது குடும்பத்தை மறுக்க எங்களுக்கு தைரியம் இல்லை. நாங்கள் அவர்களின் வேலைக்காரர்கள். அவர்கள் எங்களுக்கு இவ்வளவு தயவு காட்டியுள்ளனர். இதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். என் அம்மாவுக்கு இது பிடிக்கவில்லை. மாதவன் என்னை விட 14 வயது மூத்தவன். ஆனால் மாதவன் மற்றும் அவனது குடும்பம் என்னை மிகவும் நேசித்தனர். நான் ஒரு ராணியைப் போல வளர்க்கப்பட்டேன். நான் படித்துக் கொண்டிருந்தேன். 10வது வகுப்பில் இருந்தபோது என் திருமணம் நடந்தது. என் அம்மா மிகவும் முட்டாள்தனமாக இருந்தார். என் அப்பாவும் விரைவில் இறந்துவிட்டார். அவருக்கு மூளை புற்றுநோய் இருந்தது. தலையில் எப்போதும் வலி. நாங்கள் இதை சாதாரணமாக நினைத்தோம். வலி அதிகமான போது மாதவன் மற்றும் அவனது தந்தை என் அப்பாவை நகரத்திற்கு அழைத்துச் சென்றனர். பரிசோதனையில் புற்றுநோய் முழு தலையிலும் பரவியிருப்பது தெரிந்தது. கடைசி நிலை, அவரை காப்பாற்ற முடியாது. மருத்துவமனையில் என் அப்பா மாதவன் மற்றும் அவனது தந்தையிடம் வாக்குறுதி அளித்தார். இலக்கியாவை உங்கள் மணப்பெண்ணாக ஆக்கிக் கொள்ளுங்கள். வீடு திரும்பிய போது என் அப்பா யாரையும் அடையாளம் காணவில்லை. எல்லாவற்றையும் மறந்துவிட்டார். அம்மாவால் மட்டும் என்ன செய்ய முடியும்? நாங்கள் இருவரும் தனியாகிவிட்டோம். அவர் முட்டாள்தனமாக இருந்தார். என் அப்பாவின் இறுதி சடங்குக்கான செலவை மாதவன் மற்றும் அவனது குடும்பம் ஏற்றுக்கொண்டது. இந்த முட்டாள்தனத்தில் அம்மா மாதவனின் குடும்பத்தை மறுக்க தைரியம் செய்யவில்லை. எனவே என் திருமணம் நடந்தது. மாதவன் என்னை சிறு வயது முதலே நேசித்தான். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. நான் 16 வயதாக இருக்கும்போது அந்த மாளிகையின் ராணியானேன். எனவே என் அம்மா முட்டாள்தனமாக இருந்தார். அவர் எதையும் எதிர்க்க விரும்பவில்லை. நான் அழ ஆரம்பித்தேன். அம்மா, நான் போக மாட்டேன். நான் இன்னும் தயாராக இல்லை. நான் ஓடிச் சென்று அவன் கொடுத்த தொலைபேசியை எடுத்து செய்தி அனுப்ப முயன்றேன். ஆனால் அவன் பதிலளிக்கவில்லை. அவன் என் செய்திகளுக்கு பதிலளிக்கவில்லை. அழைப்புகளையும் ஏற்கவில்லை. ஒருவேளை நான் அவனை எரிச்சலூட்டி விட்டிருக்கலாம். அவன் என் எந்த கோரிக்கைக்கும் செவிசாய்க்க மறுத்துவிட்டான். இதற்கிடையில் மாதவனின் அம்மா அவனை அமைதிப்படுத்த முயன்றாள். மருமகள் இன்னும் சிறியவள், பயந்து நடுங்குகிறாள். திருமணத்தின் அர்த்தம் அவளுக்கு புரியவில்லை. உன் உடலை சமாளிக்க அவளால் முடியாது. நீ சில நாட்கள் தூரத்தில் இருக்க வேண்டும். அவள் புரிந்து கொள்ளட்டும். அவள் இன்னும் ஒரு குழந்தைதானே. படிப்படியாக அவள் தாய் புரிய வைப்பாள். உனக்கு தகுதியானவளாக மாறுவாள். இப்போது அவளால் உன்னை சமாளிக்க முடியாது என்றார். மாதவன் கோபத்துடன் பதிலளித்தான். அம்மா, நான் 16 வருடங்களாக காத்திருக்கிறேன் அவள் வளர்ந்து விடுவதற்காக. இப்போது ஒரு மணி நேரம் கூட காத்திருக்க முடியாது. எனக்கு எதுவும் தெரியாது. நான் முடிவு செய்துவிட்டேன். இப்போதே அவளை வீட்டுக்கு அழைத்து செல்கிறேன். திருமணம் என்றால் என்ன என்பதை நானே புரிய வைக்கிறேன். எல்லா விருந்தினர்களையும் மீண்டும் அழைக்கவும். இலக்கியாவை மீண்டும் மணப்பெண்ணாக ஆக்குங்கள். நான் என் மணப்பெண்ணை இந்த ஆடைகளில் வீட்டுக்கு அழைத்துச் செல்ல மாட்டேன். சிறப்பாக விடைபெறச் செய்து வருகிறேன் என்றான். மாதவனின் அம்மா பல முறை சமாதானப்படுத்த முயன்றாள்.
ஆனால் மாதவன் கேட்கும் நிலையில் இல்லை. அவன் சொல்வது கல்லில் எழுதிய வரிகளாக இருந்தது. விரைவில் அனைத்து விருந்தினர்களும் மீண்டும் அழைக்கப்பட்டனர். ஒரு பிரம்மாண்டமான விடைபெறும் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டது. இதற்கிடையில் இலக்கியா மற்றும் அவள் தாய் கலக்கமாக இருந்தனர். அம்மா, நான் இப்போது மாதவனுடன் செல்ல விரும்பவில்லை, எனக்கு பயமாக இருக்கிறது என்று இலக்கியா அழுது கொண்டிருந்தாள். அவள் தாய் ஆறுதல் கூறினாள். இந்த முடிவை நீ ஏற்கத்தான் வேண்டும். இனி உனக்கு வேறு வழி இல்லை. நீ மாதவனுடன் செல்லத்தான் வேண்டும் என்றார். இலக்கியா அழுது கொண்டே இருந்தாள். மாதவனை நினைத்தாலே அவள் இதயம் வேகமாக அடித்து கொள்ளும். திருமணம் என்றால் என்ன என்று அவளுக்கு புரியவில்லை. எப்படி அவனை மகிழ்விப்பது? அவளுக்கு வயது வெறும் 16, அவனோ 30 வயது மனிதன். அவனுடைய உணர்ச்சிகளை எப்படி அடக்குவது? அவளுக்கு எதுவும் புரியவில்லை. விரைவில் அவளை மீண்டும் மணப்பெண்ணாக அலங்கரித்தனர். அவளுடைய எல்லா முயற்சிகளும் வீணாக மாதவன் விருந்தினர்களுடன் வந்து அவளை அழைத்துச் சென்றான். மாதவனின் அறை அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அங்குள்ள ஒவ்வொரு பொருளும் விலை உயர்ந்ததாக இருந்தது. பூக்களின் நறுமணம் காற்றில் கலந்திருந்தது. இலக்கியா பயந்து நடுங்கியபடி அங்கு அமர்ந்திருந்தாள். சிறிது நேரத்தில் மாதவன் அறைக்குள் நுழைந்தான். அவன் வரும்போதே அவள் இதயம் வேகமாக அடித்துக் கொள்ள தொடங்கியது. கைகால்கள் நடுங்கின. அவன் மெதுவாக அவளை நெருங்கினான். இனி ஒரு நிமிடமும் தாமதிக்க முடியாது. 16 வருடங்கள் இந்த அறைக்குள் உன்னை அடைய காத்திருந்தேன். நீயோ என்னை எரிச்சலூட்டுகிறாய். இனி உன் ஒரு சிறிய பிடிவாதம் கூட தாங்க முடியாது. நீ என் உரிமை. உன் பெயர் என்னுடன் இணைந்து விட்டது. இனி நீ என்னை மகிழ்விப்பதே உன் கடமை. அவன் வார்த்தைகள் அவளை மேலும் பயத்தில் ஆழ்த்தின. திக்கி திணறியபடி கூறினாள், மாதவ், நான் இதற்கு தயாராக இல்லை. இதை பற்றி ஒன்றும் தெரியாது. திருமண பொறுப்புகளில் சிக்க விரும்பவில்லை. திருமண ராத்திரி என்றால் என்னவென்றே தெரியாது. எப்படி உங்களை மகிழ்விப்பது? என் நிலைமையை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள் என்றேன். நான் இப்போது உங்களுடன் இந்த உறவை தொடங்க முடியாது. அவன் குறுக்கிட்டான். போதும், இனி உன் நாடகங்கள் எதுவும் ஏற்க மாட்டேன். எழுந்திரு, இந்த நைட்டியை போட்டுக்கொண்டு வா. உன் வீண் பேச்சால் ஒரு நிமிடம் கூட வீணாக்க மாட்டேன் என்றான். நான் அழ ஆரம்பித்தேன். அந்த நைட்டியை பார்த்ததும் என் கால்கள் நடுங்கின. எழுந்திரு, சீக்கிரம் போட்டுக்கொண்டு வா. இன்று நான் உனக்கு கடுமையான தண்டனை கொடுப்பேன். என்னிடம் இவ்வளவு தைரியமா? எத்தனை மெசேஜ் கால் செய்தும் நீ ஒரு பதில் கூட அளிக்கவில்லை. அவன் பேச்சை கேட்டு நான் நடுங்கினேன். தயவு செய்து இதை நான் போட முடியாது. எனக்கு மிகவும் வெட்கமாக இருக்கிறது. அவன் சிரித்தான். பரவாயில்லை, நானே போடுகிறேன். நான் உன் கணவன் என்றான். நான் பயந்தே போனேன். நான் தானாக கழற்றுவதற்கு முன் மாதவன் என்னை நெருங்கினான். நான் ஏற்கனவே பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தேன். அவன் என்னுடன் சுயம்வர ராத்திரியை கொண்டாட முயன்றபோது நான் மயங்கி விழுந்தேன். எனக்கு உணர்வு வந்தபோது என் அத்தையின் அறையில் இருந்தேன். மெதுவாக கண்களை திறந்தேன். என் அத்தை என் அருகில் இருந்தார். அவர் கூறினார், நீ பயப்பட வேண்டாம். இனி நீ விரும்பாத வரை மாதவன் உன்னை அணுக மாட்டான். நீ என் அறையில் தங்கலாம் என்றார். இதை கேட்டு நான் நிம்மதியடைந்தேன். அந்த இரவுக்கு பிறகு மாதவனை அந்த மாளிகையில் காணவில்லை. அவன் மிகவும் வெட்கப்பட்டிருக்கலாம். வீட்டில் உள்ளவர்கள் அவனை கேலி செய்தார்கள். அந்த வெட்கத்தால் அவன் மாளிகையை விட்டு வெளியேறியிருக்கலாம். அந்த இரவு பற்றிய நினைவுகள் என்னை இன்னும் பயமாக்கின. ஆனால் நான் என்ன செய்ய முடியும்? நான் சிறு வயதினல் இந்த விஷயங்களில் பயந்து போனேன். இப்படி பல நாட்கள் கடந்தன. 2 மாதங்களாகியும் மாதவனின் முகம் தெரியவில்லை. நான் கவலைப்பட்டேன். இப்போது என் இதயத்தில் மாதவனுக்கான ஒரு சிறிய அக்கறை ஏற்பட்டது. கணவன் இல்லாத வாழ்க்கை முழுமையற்றது என்பது எனக்கு புரிந்தது. அவ்வளவு அன்பாக நேசித்த கணவனை நான் இழக்க விரும்பவில்லை. ஆம், திருமண இரவுகளில் எனக்கு பயம் இருந்தது. ஆனால் இப்போது தைரியம் வந்துவிட்டது. நான் மாதவனை சந்திக்க விரும்பினேன். அவனுடன் பேச விரும்பினேன். அவன் தகுதியுள்ள அனைத்தையும் கொடுக்க விரும்பினேன். என் பயத்தை விரட்டி அடித்தேன். மாதவனை விட நான் அதிகமான அவமானத்தை சந்தித்தேன். எல்லோரும் என்னை கேலி செய்தார்கள். உன் பிறப்பிலிருந்து 16 வயது வரை அவன் உனக்காக காத்திருந்தான். அவன் விரும்பியிருந்தால் உன்னை போல பல பெண்களை மணந்திருப்பான். ஆனால் அவன் உன்னை மட்டும் நேசித்தான். அந்த இரவு அவன் அன்பு கொஞ்சம் அதிகரித்து விட்டது. அதனால்தான் நீ மயங்கி போனாய். இதை கேட்டு எனக்கு வெட்கமாக இருந்தது. ஆனால் மாதவனின் முகம் தெரியவில்லை. என் அத்தையிடம் இதை பற்றி கேட்க வெட்கப்பட்டேன். ஒரு நாள் அவரது மொபைலை ரகசியமாக எடுத்து மாதவனுக்கு கால் செய்தேன். அவன் குரலை கேட்டதும் நான் மௌனமானேன். என் தொண்டையிலிருந்து ஒலி வரவில்லை. பயத்தில் போனை வெட்டினேன். இறுதியாக வெட்கத்துடன் அத்தையிடம் பேசினேன். மாதவனை மாளிகைக்கு அழைக்கவும். நான் அவனது மணப்பெண்ணாக அவன் மார்பில் சாய விரும்புகிறேன். அவனை முழுமையாக சந்திக்க தயாராக இருக்கிறேன் என்றேன். அத்தையும் மகிழ்ச்சியடைந்தார். மாதவனுக்கு போன் செய்தார். அவனும் மகிழ்ச்சியடைந்திருக்க வேண்டும். இப்போது நான் முழு தைரியத்துடன் அவன் அறையில் காத்திருக்கிறேன். இரவு 2 மணி. மாதவன் அறைக்குள் நுழைந்தான். 2 மாதங்களுக்கு பிறகு அவனை முதன்முறையாக பார்த்தேன். அவன் கண்களில் ஒளி இருந்தது. முதலில் அவன் பாதங்களை தொட்டு வணங்கினேன். அவன் புன்னகையுடன் என் தலையில் கை வைத்து ஆசிர்வதித்தான். பின்னர் நான் முழுமையாக அவனுடையவள் ஆனேன். இத்தனை வருடங்களின் ஆசைகளை அவன் இன்று முழு உரிமையுடன் நிறைவேற்றி கொண்டிருந்தான். நான் அவனை ஏற்றுக்கொண்டேன். அவன் தன் உரிமையை பெற்றுக்கொண்டான். நானும் என் இதயத்தின் பயத்தை தள்ளிவிட்டு மாதவன் உடையவள் ஆகிவிட்டேன். 16 வருடங்களின் காதல் இன்று பலன் தந்தது. காதலிக்கும் இதயங்கள் அதிர்ஷ்டசாலிகளுக்கே கிடைக்கும். அதனால் அவற்றை இழக்கக்கூடாது.
மாதவனை பெற்று நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஒரு வருடம் கழித்து மாதவனுக்கு ஒரு மகன் பிறந்தான். அவனைப் போலவே இருந்தான். மாதவன் என்னை மிகவும் நேசித்தான். ஒருவேளை நான் உலகின் முதன் பெண்ணாக இருக்கலாம், இவ்வளவு அன்பான கணவன் கொண்டவளாக இருக்க. இத்துடன் இந்த கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்துவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.